ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். வேலைக்காரர் மேஜையை நெருங்குகிறார். அவர் ஒரு ஊதுபத்தி எடுத்து ஏத்துகிறார். அந்த ஊதுபத்தியில் இருந்து வரும் நறுமணம் மற்றும் புகை மேலே மேலே செல்கிறது. சில கிழக்கு தூபங்களின் விசித்திரமான வாடை அறையை சுற்றி பரவுகிறது. இரு விரும்பியது தான். திடீரென்று என் நண்பர் தலையை உயர்த்தி என்னை பார்க்கிறார். இன்னும் 2-3 பேர் இருக்காங்கன்னு சொன்னேனா என்று வினோதமாக கேட்கிறார். ஆமாம், நான் அப்படித்தான் சொன்னேன். ஒரு காலத்தில் நான் ஒரு பெரிய ஞானியை தெரிந்து கொண்டேன். அது என் பெரிய பாக்கியம். இப்போது நான் மற்றவர்களிடம் பேசுவது அரிது. அவர் என் தந்தை போல் வழிகாட்டி, குரு மற்றும் நண்பர் ஆவார். அவர் ஒரு கடவுளின் ஞானம் பெற்றவர். நான் அவரை மிகவும் நேசித்தேன். நான் அவருடைய சொந்த மகனைப் போலவே இருந்தேன். நான் அவருடன் நல்ல இடைவெளியில் தங்கியிருந்தேன். கலையை எனது பொழுதுபோக்காகவும் அழகாகவும் ஆக்கிக் கொண்டேன். தொழுநோயாளிகள், ஆதரவற்றவர்கள் அல்லது சிதைந்த மனிதர்களின் தெய்வீக அழகை பார்க்க அவர் கற்றுக்கொண்டார். தற்செயலாக நான் பின்வாங்கினேன். எந்த நாட்டிற்கும் பெருமை கொடுக்க முடியும். அப்படியானால் அவர் பொது வாழ்வில் நுழைந்து இந்தியாவிற்கு சேவை செய்யவில்லையா? நான் கேள்வியை எழுப்பினேன். வெளிப்படையாக இந்தியன் தலையை ஆட்டுகிறார். இது போன்ற அசாதாரண மனிதனின் நோக்கங்களை புரிந்து கொள்வது எங்களுக்கு மிகவும் கடினம். மேற்கத்தியரான உங்களுக்கு அவரை புரிந்து கொள்வது இன்னும் கடினமாக இருக்கும். டெலிபதி சக்தி மூலம் ரகசியமாக சேவை செய்ய முடியும் என்பது அவரது பதில். மனதின் செல்வாக்கு தொலைவில் இருந்து கண்ணுக்கு தெரியாத வகையில் செலுத்தப்படலாம். ஆனால் ஒரு சீரழிந்த சமூகம் அதன் தலைவிதியை நிவாரண நேரம் வரை அனுபவிக்க வேண்டும் என்று அவர் கூறலாம். இந்த பதிலில் நான் குழப்பமடைந்ததை ஒப்புக்கொள்கிறேன். மிகவும் என் நண்பரே, நான் அதை எதிர்பார்த்தேன். மற்றவர் அதை கவனித்துக் கொண்டிருந்தார்.
அந்த மறக்க முடியாத மாலை நேரத்திற்குப் பிறகு நான் பலமுறை அந்த நண்பரின் இந்தியரின் வீட்டிற்கு சென்றேன். அவருடைய அசாதாரணமான அறிவின் கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்டு, அவரது கவர்ச்சியான ஆளுமையின் ஈர்க்கப்பட்டு, என் லட்சியங்களுக்கிடையில் சில சுருண்ட வசந்தத்தை தொட்டு வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளும் ஆசையை அவசரமாக வெளியிடுகிறார். அவர் என்னை தூண்டுகிறார். மதிப்புமிக்க மகிழ்ச்சியை வெல்வதை விட அறிவார்ந்த ஆர்வத்தை திருப்திப்படுத்துவது குறைவு. ஒரு மாலையில் எங்கள் உரையாடல் ஒரு திருப்பத்தை எடுத்தது. இது எனக்கு முக்கியமான முடிவுகளை கொண்டு வரும். அவர் தனது நாட்டு மக்களின் விசித்திரமான பழக்க வழக்கங்கள் மற்றும் விசித்திரமான மரபுகளை சந்தர்ப்பங்களில் விவரிக்கிறார். சில நேரங்களில் அவர் தனது அற்புதமான நிலத்தை மக்கள் சில வகையான வார்த்தைகளில் சித்தரிக்கிறார். அவர் இன்று மாலை ஒரு விசித்திரமான வகை யோகியின் கருத்தை கூறுகிறார். இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன என்பது பற்றிய தெளிவற்ற மற்றும் பொருத்தமற்ற யோசனை என்னிடம் உள்ளது. எனது வாசிப்பின் போது இது சில முறை என் கவனத்திற்கு வந்தது. ஆனால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் குறிப்பு விதிமுறைகள் மற்றவற்றிலிருந்து மிகவும் வேறுபடுகின்றன. குழப்பம் இயற்கையான விளைவாகும். எனவே எனது நண்பர் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதை கேட்டவுடன் நான் அவரை சுருக்கமாக நிறுத்தி மேலும் தகவலுக்கு கெஞ்சுகிறேன். அதை நான் மகிழ்ச்சியுடன் செய்வேன் என்று அவர் பதிலளித்தார். ஆனால் யோகி என்றால் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஒரு யோகி என்றால் என்ன? சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு டஜன். என் நாட்டு மக்கள் இந்த வார்த்தையை ஒரு டஜன் வெவ்வேறு வழிகளில் வரையறுப்பார்கள். அதாவது 12 பேர் 12 விதமாக சொல்வார்கள். அடுத்த பக்கத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ரமா ரமா பூ போட்டு.